Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்படும் விடுக்கப்பட்டுள்ள கடுமையான எச்சரிக்கை. நாட்டின் உத்தியோகபூர்வ கையிருப்பு மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பிரபல அரசியல்வாதியின் மகன் கொழும்பில் அதிரடியாக கைது. யாழில் உயிரிழந்த பெண் மகன் வழங்கிய அதிர்ச்சி வாக்குமூலம். யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் குழப்பத்தில் ஈடுபட்டவர்களை தேடும் போலீசார். பஸ்ஸில் பயணித்த முதியவர் திடீர் உயிரிழப்பு. சுகாதார ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயது நீடிப்பு பகிரங்கப்படுத்திய எம்பி. குளியாப்பிட்டிய இளைஞனின் சடலம் வனப்பகுதியிலிருந்து மீட்பு. தொடர்பான விரிவான செய்திகள். மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு 90 நாட்களுக்குள் நிலுவை கட்டணத்தை செலுத்தாவிடின் மின் விநியோகம் முழுமையாக துண்டிக்கப்பட்டு மின் பாவனைக்கான கணக்கும் ரத்து செய்யப்படும் என்று மின்சாரத்துறை மற்றும் வலுசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். 2022 மே மாதம் 14ஆம் தேதிக்கு முன்னரான காலப்பகுதியில் 70 லட்சம் மின்பாவனையாளர்கள் மின் விநியோக கட்டமைப்பில் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். பல மணித்தியாலங்கள் மின் விநியோக துண்டிப்பு நடைமுறைப்படுத்தப்பட்டிருந்தது. தொடர்ந்து மின் கட்டமைப்பில் கொள்கை ரீதியில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டது. மின் விநியோக கட்டமைப்பின் கொள்கை திருத்தம் செய்யப்பட்டதால் தற்போது பாரிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. மின் கட்டண திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. கட்டணத்தை தொடர்ந்து குறைக்க முடியுமா என்று முன்வைக்கப்பட்டுள்ள யோசனை தொடர்பில் இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளோம். கட்டணம் செலுத்தாவிடின் மின் விநியோகம் துண்டிக்கப்படும். இது நான் அமைச்சரான பின்னர் எடுத்த தீர்மானமில்ல, காலம் காலமாகவே நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. சிவப்பு எச்சரிக்கை கட்டண படிவம் வழங்கப்பட்டு கட்டணம் செலுத்துவதற்கு கால அவகாசம் வழங்கப்படும். அந்த காலப்பகுதிக்குள் கட்டணத்தை செலுத்தாவிடின் தான் மின் விநியோகம் துண்டிக்கப்படும். மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டு மீள இணைப்பு பெற்றுக் கொள்ளப்படும் போது அறவிடப்படும் கட்டணம் தற்போது குறைக்கப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு அதிகரித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. கடந்த ஏப்ரல் மாதத்தில் இவ்வாறு இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு அதிகரித்துள்ளது. இதன்படி இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் 9.6 வீதமாக அதிகரித்து 5.43 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியுள்ளதாக மத்திய வங்கி குறிப்பிட்டுள்ளது. மேலும் கடந்த 2024 மார்ச் மாதம் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் 4.96 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக பதிவாகியிருந்தது. நிதி பரிமாற்ற ஒப்பந்தத்தின் கீழ் சீனா வழங்கிய 1.4 பில்லியன் டாலர்களும் இதில் உள்ளடங்குவதாக இலங்கை மத்திய வங்கி தொடர்ந்தும் சுட்டிக்காட்டியுள்ளது. முன்னாள் அமைச்சர் AHM பௌசியின் மகன் கொழும்பில் வைத்து அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் நௌசர் பௌசி கொள்ளுப்பட்டி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வீதியில் பயணித்த நபரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கொள்ளுப்பட்டி பாடசாலை மாவட்ட பகுதியில் இடம்பெற்ற விபத்தின் பின்னர் பாதிக்கப்பட்ட நபரை தாக்கியதாக அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் கொள்ளுப்பட்டி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சந்தேக நபரான AHM பௌசியின் மகனை கைது செய்து போலீஸ் பிணையில் விடுவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் உயிரிழந்த பெண் தொடர்பில் அவருடைய மகன் வழங்கிய வாக்குமூலம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அம்மாவின் கழுத்தை நானே நெரித்து கொலை செய்தேன் என 16 வயது சிறுவன் போலீஸ் விசாரணைகளில் தெரிவித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் கடந்த வெள்ளிக்கிழமை வீடொன்றில் இருந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் மீட்கப்பட்டது. தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த கவுனட்டிக் ஜஸ்மின் வயது 37 எனும் பெண்ணே சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். அவர் தனது இரு பிள்ளைகளுடன் வசித்து வந்த நிலையில் அவரது கணவன் வெளிநாட்டில் வசித்து வருகின்றார். இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை வீட்டில் தாயும் மகனுமே மட்டுமே இருந்துள்ளனர். மறுநாள் பெண் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். பெண்ணின் மகனான 16 வயதுடைய சிறுவன் வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்ததுடன் வீட்டின் சுவர்களில் இரத்த கரைகளும் காணப்பட்டன. அது தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போது காணாமல் போன 16 வயது சிறுவனை நேற்றைய தினம் போலீசார் கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட சிறுவனிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் தானே தாயின் கழுத்தை காலால் நெரித்து கொலை செய்தேன் என வாக்குமூலம் அளித்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுவனை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த பின்னர் மல்லாகம் நீதவான் நீதிமன்றில் சிறுவனை முற்படுத்தியதை அடுத்து அச்சுவேலியில் உள்ள சிறுவர் சீர்திருத்த பள்ளியில் சிறுவன் சேர்க்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் உடற்கூற்று மாதிரிகள் கொழும்புக்கு மேலதிக பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அதேவேளை சிறுவன் மனநலம் பாதிக்கப்பட்டவர் அயலவர்கள் தெரிவித்துள்ளனர். சிறுவன் கைபேசி விளையாட்டுகளுக்கு அடிமையானவர் எனவும் அதனால் சிறுவன் கடுமையான மன உளைச்சலுக்கு உள்ளாகியிருந்தார் என கடந்த 5ஆம் தேதி போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து குழப்பத்தில் ஈடுபட்ட கும்பலை கைது செய்வதற்கு போலீசார் நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
இந்நிலையில் இளைஞனின் உயிரிழப்பை அடுத்து அவரின் நண்பர்கள் என தம்மை அடையாளப்படுத்திக் கொண்ட சுமார் 20 பேர் கொண்ட கும்பல் ஒன்று வைத்தியசாலைக்குள் அத்துமீறி நுழைந்து அடாவடியில் ஈடுபட்டனர். அத்துடன் மருத்துவர்கள், தாதியர்கள், நோயாளிகளுடன் முரண்பட்டனர். அது தொடர்பில் வைத்தியசாலை நிர்வாகத்தினரால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்துள்ள போலீசார் அடாவடியில் ஈடுபட்டவர்களை இனம் கண்டுள்ளதாகவும் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலிருந்து மாத்தளை நோக்கி பயணித்த பஸ்ஸில் முதியவர் ஒருவர் திடீரென உயிரிழந்துள்ளதாக நிட்டம்புவ போலீசார் தெரிவிக்கின்றனர். தம்புள்ளை டிப்போவிற்கு சொந்தமான பேருந்திலே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. செவ்வாய்க்கிழமையன்று நெட்டம்புவ பிரதேசத்தை அண்மித்த போது பின்னிருக்கையில் அமர்ந்திருந்த முதியவர் சுகையினமுற்றிருப்பதை அறிந்து பஸ் நிறுத்தப்பட்டுள்ளது. பின்னர் சுகையினமுற்ற நபரை நோயாளர் காவு வண்டியில் கொண்டு செல்லப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். வைத்திய அதிகாரிகளால் பரிசோதிக்கப்பட்ட முதியவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலத்தை வட்டுப்பிட்டிவல ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்துள்ளனர். அதேபோல உயிரிழந்த முதியவரின் விவரங்கள் தெரியவராத நிலையில் நெட்டம்புவ போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தாதியர்கள் உட்பட குறிப்பிட்ட சில சுகாதார சேவைகளின் ஓய்வு பெறும் வயதை 61 ஆக நீடிக்குமாறு கோரி அமைச்சரவையில் அமைச்சரவை பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபுடவின் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே இன்று சுகாதார அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு புதிதாக சுமார் 3000 தாதியர்களை இணைத்துக் கொள்ள உள்ளதாக தெரிவித்த அமைச்சர் அதற்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டு நேர்முக பரீட்சை நிறைவடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதன்படி அவர்களை தாதியர் சேவைக்கு விரைவில் நியமிக்க முடியும் என்றும் அமைச்சர் கூறியுள்ளார். அதேவேளை தாதியர் சேவையில் தற்போது 45,000 பேர் உள்ளதாகவும் சுமார் 1000 வெற்றிடங்கள் இருப்பதாகவும் அமைச்சர் ரமேஷ் பத்திரன சுட்டிக்காட்டியுள்ளார். தனது காதலியை சந்திக்க சென்ற நிலையில் காணாமல் போன குளியாப்பிட்டிய பிரதேசத்தைச் சேர்ந்த இளைஞனின் சடலம் மாதம்பை பிரதேசத்தில் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த இளைஞனின் சடலம் மாதம்பை பிரதேசத்தில் உள்ள வனப்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மா அதிபர் நிகால் தத்துவா தெரிவித்துள்ளார். குளியாப்பிட்டிய சொர்க்கம பிரதேசத்தில் உணவு விற்பனை நிலையத்தை நடத்தி வந்த 31 வயதுடைய சுசி ஜேவன்ஸ் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இதேவேளை நாடாளுமன்ற சுற்றுவட்டத்துக்கு அருகிலுள்ள தியவண்ண ஓயாவில் அடையாளம் தெரியாத ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.